ராதே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரோட வாழ்க்கையிலும் நிறைய கேள்விகள் இருக்கு. ஸோ இந்த லைஃப்பில் எனக்கு வந்து இந்த வேலைகள் செய்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த வேலைகளெல்லாம் நான் ரொம்ப ஈஸியாக செய்யணும்னா நான் என்ன பண்ணுறது? ஸோ கிருஷ்ணர் சொல்கிறாரு, நீ செஞ்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஸோ இதுலேருந்து நீ எஸ்கேப் ஆகலான்னு மட்டும் நினச்சிடாத. எந்த விஷயத்துலேருந்து நீ எஸ்கேப் ஆகலான்னு நினச்சா கூட இந்த வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகணுங்கிற விஷயம் பண்ணவே முடியாது. நான் சொல்லக்கூடிய ஒரு அஞ்சே அஞ்சு ஸ்டெப் சொல்கிறேன், அது செய்கிறியான்னு கிருஷ்ணர் கேட்குறாரு, நான் கிடையாது. 11வது அத்தியாயத்தில் 55வது ஸ்லோகம், மத் கர்ம கிருத் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்படின்னா என்னன்னா, நீ செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எனக்கு அர்ப்பணம் பண்ணி செய்யறியா அப்படின்னு ஒரு விஷயம் கேட்கிறார். செய்யணும், செய்யறியா இல்லை செய்யணும், do it now அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தது ரெண்டாவது வந்து கேட்கிறாரு, மத் பரமகங்கிறார். அப்படிங்கிற அந்த வேர்ட்ல தான் பகவான் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னைய வந்து ஒரு லட்சியமா வச்சு நீ வருவியா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஸோ நம்ம வந்து எப்படி போயிடுறோம் நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா, கடவுள்கிட்ட போகிறோம், நம்ம தேங்காய் உடைக்கிறோம், கற்பூரம் காமிக்கிறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து செய்கிறோம். ஆனால் நம்ம குடும்பத்தை தான் லட்சியமாக வச்சிருக்கோமே தவிர பகவானை லட்சியமாக வச்சுக்கவே கிடையாது. ஒரு பிஸ்னஸ் மாதிரி தான் டீல் போயிட்டு இருக்கு. எனக்கு இன்னைக்கு ஜாப் கிடைக்கணும், கிருஷ்ணரால கிடைச்சிது, கல்யாணம் பண்ணணும், குழந்தை, ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பணவரவு, ஆரோக்கியம், இது எல்லாமே ஒரு பிஸ்னஸ் டீல் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ கிருஷ்ணா சொல்றாரு, இந்த இடத்துல தான் ஒரு சின்ன எனக்கு ஒரு கேள்வி வருது உங்ககிட்ட இருந்து, என்னன்னா, என்னை ஏன் லட்சியமா வச்சுக்க மாட்டேங்கிற? ஸோ லட்சியமா வச்சுக்கிறதுனா என்ன மேம், அது எனக்கு புரியல. லட்சியம்னா என்ன? இப்பவே கடவுள்கிட்ட நம்ம போறதா? அப்படி கிடையாது. ஸோ இறுதி நம்ம போறது கடவுள்கிட்ட தான். ஸோ கடவுள் தான் நமக்கு எல்லாமே இருக்காரு அப்படிங்கிறது. நீங்க செயல்களை எல்லாம் இறைவன்கிட்ட வந்து அர்ப்பணிப்பு செஞ்சு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தான் அந்த மத் பரக அப்படிங்கக்கூடிய அடுத்த உங்களுக்கு ஸ்டெப்பே வரும். அடுத்தது மத் பக்தக, அப்பதான் பகவானே நினைக்கணும், தூங்கி எழுந்த உடனே நினைக்கணும். இல்லைன்னா ஒரு மெட்டீரியலா ரொம்ப மெட்டீரியலிஸ்டிக்கா போயிடணும், ஏதோ நினைக்கணும் நினைக்க சொன்னாங்க அப்படிங்கிறது இல்லாம இயல்பா வரணும். மத் பக்தக, உங்களுக்கே ஒரு இயல்பா தோன்றணும். இதெல்லாம் வந்துட்டு இயல்பா வரக்கூடிய விஷயம், யாரும் சொல்லி கொடுத்து வரக்கூடாது. பகவானை வந்து எப்பவும் நினைக்கணும், காலையில் எழுந்த உடனே நினைக்கணும், எந்த வேலையை தொடங்கினாலும் இறைவனை நினைச்சிட்டு தொடங்கணும். இறைவன் தான் நமக்கு எல்லாமே, சகலமும் இறைவன் தான் அப்படிங்கக்கூடிய எண்ணத்துக்கு நீங்க வரணும். ஸோ அப்போ அடுத்து பகவான் சொல்ற சங்கவர்ஜிதக. சங்கவர்ஜிதக என்னன்னா, உன் வாழ்க்கையில நல்ல சங்கத்தோட நீ இருக்கியான்னு யோசிச்சுப்பார். நல்ல சங்கம்னா நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ இருக்கியா? சங்க வர்ஜிதக, துஷங்கத்தை விட்டுட்டு நல்ல டிவோட்டீஸ், நல்ல பக்தர்களோட உன்னுடைய வாழ்க்கையை வந்து நீ வாழ ஆரம்பிக்கணும். ஸோ இது வந்து உனக்கு அடுத்தது, நீ பகவானே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா தான் அடுத்த ஸ்டெப் உனக்கு வந்து ரெடி ஆகும். ஸோ கடைசியில் பகவான் சொல்றார் நிர்வைரக அப்படிங்கிறார். ஸோ what you mean நிர்வைரக? நிர்வைரக என்னன்னா, வைரன்னா என்னன்னா வைரம் கிடையாது, வைரன்னா எனிமி.
எனிமையே இல்லாத இருக்கக்கூடிய ஒரு தன்மை அதை நீ வளர்த்துக்கணும் அப்படிங்கிறாரு. அது நான் வந்து சரியா இருந்தா கூட என்னை சுத்தி இருக்கிறவங்க அந்த மாதிரியெல்லாம் இல்லைங்க, என்னை எப்பவுமே வந்து ஒரு எதிரியா தான் பாக்குறாங்க. என்னோட வாழ்க்கையில எப்பவுமே பாத்தீங்கன்னா அவங்க என்னை எதிரியா தான் பார்த்துட்டு இருக்காங்க அப்படி சொல்லி உங்களுக்கு தோணுச்சுன்னா, பகவான் சொல்றாரு, அவங்க எப்படி நினைச்சாலும் பரவாயில்ல, நீ வந்து உன் மனசுல அவங்கள எதிரியா நினைக்க கூடாது. நிர்வைரக அந்த தன்மைக்கு நீ வரணும். ஸோ இதெல்லாம் செஞ்சா எவன் சக, எவன் ஒருவன் இதை செய்கிறானோ பகவான் மாம் ஏதி பாண்டவ, அவன் என்கிட்ட வந்துருவான் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஸ்லோகம்லாம் ஈஸியாக தாங்க மேம் இருக்குது, நீங்கள் சொல்லித்தரதெல்லாம் புரியுது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயமா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால், ஆயிரக்கணக்கான மக்கள் டெய்லியும் காலையில் கொரோனால இருந்து வந்து நமக்கு காலையில் டெய்லியும் கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களாம் ஆன்சர் பண்ணுறாங்க. இப்போ நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸில் கூட நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் போடலாம், கிளாஸ் அட்டன் பண்ணுறவங்க மற்றவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். என்னென்னா எங்களால் முடியுது, கடவுளை எங்களால் நினைக்க முடியுது, கடமைகள் ஒவ்வொன்றும் செய்யும் போது கூட நாங்கள் இறைவனை நினச்சிட்டு தான் செய்கிறோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ஜாப் எங்களால் வந்து செய்யவே முடியாதுன்னு நாங்கள் நினச்சோம், நம்பிட்டு இருந்தோம் மேம், ஆனால் அது எப்படி நாங்கள் செஞ்சோன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கடவுளை நினச்சிட்டு பண்ணும்போது மத் கர்ம கிருத். அடுத்தது வந்து நம்ம லைஃப்பில் வந்து நிறைய கோல் வச்சுருக்கோம், நான் வைக்க வேணான்னு சொல்லவே இல்லை. ஸோ உங்கள் கோல் எதுவாக இருந்தாலும் இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் எப்படி இருக்குதுன்னு நீங்கள் பார்க்கணும். அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே இறைவனையே நினைக்கக்கூடிய அந்த லட்சியத்தை வந்து வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் இந்த நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜ்னு வச்சுக்கலாம், இந்த ஏஜ்க்கு அப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம் இது யோசிக்கணும்ல, ஒரு சின்ன காமன் சென்ஸ் இருக்கணும்ல. இதுக்கு முன்னாடி நம்ம எங்கே இருந்தோம், இதுக்கப்புறம் நம்ம எங்கே போக போகிறோம், இதுதான் ஆன்மீகம், வேற எதுவும் கிடையாது. நீங்கள் யோசிக்கணும், நான் எங்கேருந்து வந்தேன், எங்கே போக போகிறேன், யார் என்ன படைச்சாங்க, இந்த பிரபஞ்சம்னா என்ன, இந்த உலகம்னா என்ன. சில பேருக்கு டவுட்ஸ் நிறைய வருது. என்ன டவுட்ஸ் நிறைய வருது அப்படின்னா, பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படியெல்லாம் தோணுது. என்னன்னா ஏன் இத்தனை கடவுள்? ஸோ இதெல்லாம் நான் என்னன்னா ரொம்ப யோசிக்க வேண்டாம். வேதம் என்ன சொல்லுது, சாஸ்திரம் என்ன சொல்லுது. ஸோ வேதமே கடவுள்னா எஸ், வேதம் என்ன வந்து உங்களுக்கு ஆத்தரைஸ் பண்ணுதோ அதுதான் வேதம் சொல்லுது. இதெல்லாம் நீ பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. வேதத்துல முதல் பகுதி எல்லாமே கர்மகாண்ட பகுதிகள். ஏதாவது வந்து நீ இதை செஞ்சினா உனக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த யாகம் பண்ணினா உனக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வேதத்துல இருக்கு. பட் சேம் வேதம் தான் உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணி கொடுக்குது. என்ன கொடுக்குதுன்னா ரொம்ப அழகா சொல்லுது. அந்த வேதமே உங்களுக்கு முடிக்கிறது என்னன்னா, முக்தி அடையணும்னா கண்டிப்பா பகவானை சான் பண்ணணும், இறைவனை எந்நேரம் நினைக்கணும், அவர் லட்சியமா வச்சுக்கணும். இதுதான் ஃபைனல். நீங்க திருப்பி உங்களுக்கு ஒரு பிறப்பே இருக்கக்கூடாதுன்னு இதுதான் ஃபைனல். இதை நீங்க யோசிக்கணும்ல.
வாழ்க்கையில. ஸோ யார் ஒருத்தர் அந்த மெயின் கோலை நீங்க நினைக்கிறீங்களோ, இதெல்லாம் வந்து உங்களுக்கு சின்ன விஷயம். நீங்க வந்து சின்ன சின்னதா நீங்க உங்களுக்கு அது பெருசா இருக்கலாம். ஸோ நீங்க அது யோசிச்சு பார்க்கும்போது நீங்க அடையக்கூடிய விஷயங்கள் ரொம்ப சின்னதா மாறுற மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு பெரிய கோல் மேம், என் லைஃப்ல அதை அச்சீவ் பண்ணிடுவேன்னா நினைப்பீங்க, ஈஸியாக அச்சீவ் பண்ணிடுவீங்க. எப்போனா இறைவனை நீங்கள் உயர்ந்த லட்சியமாக வைத்துக்கொண்டு இறைவன் என்னை காப்பாற்றுவார்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் யோசிச்சு, இதெல்லாம் உங்கள் கையில தான் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் தான் பண்ணணும். என் கையில் எதுவுமே இல்லை, ஏன்னா சொல்லித்தரதான் முடியும். ஸோ நீங்கள் தான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அது பகவான் சொல்ல பக்தக மத் பக்த, என்னுடைய பக்தனா இரு. இதில் பல பேர் பல விஷயங்கள் உங்களை சொல்லலாம். இறைவனை நினைச்சிட்டு இருக்கிறது முட்டாள்தனம்னு கூட சொல்லலாம். அவஜானந்தி மா மூடா அப்படிங்கிறார் கிருஷ்ணா. அந்த மூடர்கள் பத்தின கருத்துக்கள் எல்லாம் விட்டுடு, வேண்டாம், நான் சொல்றதை மட்டும் செய். பேசிட்டு இருக்கிறவங்களும் ஒரு காலத்துல என்ன பண்ண போறாங்க, உடலை விட தான் போறாங்க. ஸோ கிருஷ்ணா சொல்றார் ரொம்ப தெளிவமா, பக்தக என்னுடைய பக்தனா இரு. நீங்க பகவான் கிட்ட பக்தி பண்ண பண்ணவே உங்களுக்குள்ள ஒரு பவர் வர்றதை நீங்க பாப்பீங்க. ஸோ நீங்க போய் நின்னா, நீங்க போய் பேசினா ஒரு சக்தி இருக்கிறது மற்றவங்களே பார்த்து உணர்வாங்க. ஸோ டிவோட்டிஸ்க்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்கு. அதே மாதிரி சங்க வர்ஜிதக, நீங்க யார் கூட பழகுறீங்கிறதுல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கிருஷ்ணர் கவனமா இருக்க சொல்றார். தேவையில்லாத உங்களோட பழக்கம் வச்சுக்காதீங்க. உங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கு காரணமே என்னன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான். இந்த மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் உங்க கூட இருக்காங்களோ அந்த மாதிரியான வாழ்க்கை தான் உங்களுக்கு அமையும். அதனால கிருஷ்ணா சொல்றாரு, நல்ல ஒரு சங்கத்தை வச்சுக்கோ, நல்ல சங்க, துஷ்சங்கத்தை விட்டுடு, நல்ல சங்கத்து கூட இரு. ஸோ இதெல்லாம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நிர்வைரக, எனிமே இல்லாம இரு. யாரையும் பகைவன் நினைச்சுக்காத, அவங்க உங்களை நினைச்சா கூட நீ நினைச்சுக்காத. இது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம நல்லா வாழ்றதுக்கு உண்டான வழிமுறை கிருஷ்ணர் சொல்றாரே தவிர ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் அவர் வந்து பகவான் சொல்றார், நான் சுக்ருத் அப்படிங்கிறார், ஒரு சிறந்த நண்பன் அப்படிங்கிறார், நான் ஒரு சிறந்த வழிகாட்டி அப்படிங்கிறார். கதிர் பக்தா பிரபு, கதிர் பர்த்தா பிரபு சாட்சி நிவாசக சரணம் சுக்ருத். 9th சாப்டர்ல அருமையான ஸ்லோகம் இது. ஸோ கிருஷ்ணர், நான் தான் கதி, நான் தான் பிரபு, நான் தான் சாட்சி, வரிசையா சொல்றார். நான் தான் நீ வாழ்ற இடமே நிவாசக, நீ வாழ்ற இடமே நான் தான். ஸோ இன்னொன்னு சுக்ருத், உனக்கு சிறந்த நண்பன் நான் தான். ஸோ கடவுள் மாதிரி யாரும் சிறந்த நண்பன் கிடையாது, உங்க நல்லதுக்கு தான் சொல்றாரு. மற்றவங்க விஷயம் பேச்சை விட்டுடு, அவங்கள ஒரு எனிமியா கொண்டு வர. இப்போ என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, வீட்டுக்குள்ளேயே மற்றவங்க எல்லாரையும் நம்ம வந்து எனிமீஸா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ உனக்கு எதிரி யாருன்னு சொன்னா வெளியில இருக்கிறவங்கள நம்ம போறது கிடையாது, நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களே நம்ம எனிமீஸா பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பகவான் சொல்றாரு, வீட்டுக்குள்ளேயும் பார்க்க வேண்டாம், வெளியிலையும் பார்க்க வேண்டாம். ஸோ பகவான் சொல்றாரு, இந்த மாதிரியெல்லாம் அழகா சொல்ல, ஏக யஹ எவன் ஒருவன் இந்த மாதிரியெல்லாம் நான் சொன்ன இந்த 5 ஸ்டெப்பை செய்யறானோ, சக அவன் இந்த மாதிரியெல்லாம் எவன் ஒருவன் ஃபாலோ பண்றானோ அந்த மாதிரி இருக்கிறவனை சக அவனுக்கு நான் முக்தியை கொடுத்துருவேன். முக்தி மீன்ஸ் நல்லா இந்த வாழ்ற காலம் வந்து நல்ல சிறப்பான காலமாக இருக்கும். நிவசிஷ்யசி அவன் என்னோட தான் வாழுவான், சந்தோஷமா இருப்பான், அவன் வாழ்க்கையில எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்றாரு. ஸோ கிருஷ்ணருடைய பகவத்கீதை அப்படிங்கிறது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. எத்தனையோ பிரச்சனைகள் வாழ்க்கையில எல்லாருக்குமே பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது. என் வாழ்க்கையில நான் எப்படி அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆவேன்னு தெரியலன்னு எத்தனையோ பேர் இருக்கீங்க. ஸோ கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்றாரு. அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளா இருக்கும், எளிமையா இருக்கும். பகவத்கீதை ஸ்ரீ கௌரவ ஃபவுண்டேஷன் மூலியமாக எளிமையாக உங்கள் வீடு தேடி வருகின்றது ஜூம் மூலியமா. அது மட்டும் இல்லை, யூடியூப்ல சின்ன சின்ன ஷார்ட்ஸ் மூலியமாகவும் கொடுத்துட்டு இருக்கேன். கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. பகவான் உங்க கூடவே இருப்பாரு. நன்றி. ராதே.